நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற சிக்கன் டேஸ்ட்டு வீட்டிலே செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி கூட ஃப்ரைட் ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிடும் போது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. பீஸ் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. கடையிலேயே இந்த சைஸுக்கு வாங்கிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்தலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணியே சேர்க்கக்கூடாது, அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா வந்து சிக்கனில் நல்லா பிடிக்கணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும்மா. ஒரு பிளேட்டில் சிக்கன் பெரட்டுற அளவுக்கு மைதா சேர்த்துருங்க. இப்போ ஒரு ஒரு பீஸாக சிக்கன் எடுத்து மைதாவில் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் பெரட்டி பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்கம்மா. இதே போல் இருக்கிற சிக்கன்லாம் பெரட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம பெரட்டி வச்சுருக்க சிக்கன் ஒரு ஒரு பீஸாக அப்படி எடுத்து சேர்த்துருங்க. கேப் விட்டு சேருங்க, அப்போ தான் நமக்கு திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. சேர்த்த உடனே திருப்புனீங்கன்னா அதில் இருக்க மைதா வந்து கழண்டுடும். இப்போ வந்து திருப்பி விடலாம். பாருங்கள், மைதா வந்து அப்படியே பிடிச்சிருக்கு பாருங்கள். எண்ணெயில் வந்து கரையில் பாருங்கள். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் வந்து வடிகட்டி எடுத்துருங்க. பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதே போல் ஒரு ஒரு பீஸாக எடுத்து எண்ணெய் வடிகட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் வடிகட்டி எடுத்து வச்சுடுங்க. அதே எண்ணெயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நம்ம பொரிச்ச எண்ணெய் தான். கூடவே ஒரு இருபத்தஞ்சி கிராம் பட்டர், முடிஞ்ச வரலாம் நீங்கள் பட்டர் சேர்த்துக்க பாருங்கள். பட்டர் உருகுனதும் நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இப்போ பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நான் வந்து முக்கால் கிலோ சிக்கனுன்றதுனால ஒரு ஐம்பது கிராமுக்கு அளவுக்கு நல்லா பூண்டு எடுத்துருக்கேன். பாருங்கள், பூண்டோட வாசனை நல்லா கமகமன்னு வருது. இந்த டைமில் நம்ம ஒரு சின்ன வெங்காயம் பொடியை நறுக்குனது, பெரிய வெங்காயம் சேர்த்துக்காதீங்க, சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பூண்டு வெங்காயம் ஃபஸ்ட்டு நல்லா வதங்கிட்டோம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கெட்டியாக கரைக்காமல் நல்லா தண்ணியாகவே இருக்கட்டும். பாருங்கள், பூண்டு நம்ம சேர்த்துருக்க சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது கூடவே ரெண்டு குட்டி குட்டியாக ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கினது, இதை சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. பச்சை மிளகா சேர்த்து ஓரளவுக்கு வதக்கியிருக்கோம். இது கூடவே நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தாள் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணிவிடுங்க. இப்போ இது நம்ம இதை சேர்த்துடலாம். வெங்காயத்தாள் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை.
இந்த அளவுக்கு பரட்டி விட்டால் போதும். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன்னா வெறும் பெப்பர் தான் காரம் சேர்க்க போகிறோம். அதில் ஒரு குட்டி குட்டியாக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். கூடவே கொஞ்சமாக உப்பு. நம்ம வந்து சிக்கனில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு மட்டும் பார்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இது கூடவே அடுப்பு தீ வந்து குறைச்சிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிடுங்க. ஏன்னா நம்ம வந்து பெரட்டும் போதே திக்காயிடும். அதனால் வந்து நல்லா தண்ணியாக கரைச்சிடுங்க. இப்போ இதை சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி. கை விடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து டக்குன்னு திக்காயிடும். கூடவே ஒரு மூணு ட்ராப்ஸ் அளவுக்கு சோயா சாஸ் இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. பாருங்கள், நல்லா திக்காகுது பாருங்கள். இப்போது நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கன், இந்த பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் வந்து நீங்கள் அப்படியே கூட எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களாக இருந்தாலும் குழந்தைங்களா இருந்தாலும். இதுலேருந்து ஒரு நாலு பீஸ் சேர்த்து நீங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். பாருங்கள், ஒரு கால் கப் அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு தீயை குறைச்சி வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மூடி வச்சா போதும். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. பாருங்கம்மா, அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு நான் வந்து ஒரு நாலு நிமிஷம் விட்டுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே கப்பில் போட்டு அப்படியே கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். நல்லாயிருக்கும் சேர்த்தா. கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி. நீங்கள் வந்து வெங்காயத்தாள் சேர்க்கலைன்னா கொத்தமல்லி நிறைய சேர்த்துக்குங்க. வெங்காயத்தாள் சேர்த்திங்கன்னா கொத்தமல்லி கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கார்லிக் Butter Chicken ரெடி.